ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் சுண்டைக்காய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பொடியை நம்ம சாதத்தில் வச்சு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, இந்த சுண்டைக்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாங்க எல்லாத்தையும் சமைச்சிக்கிட்டே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்க்ரீடியன்ட்ஸ்: 1 கப் சுண்டைக்காய், 25 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் உளுந்து பருப்பு, 6 to 8 காய்ந்த மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம், கொஞ்சம் புளி. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காயை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை உடச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வீட்டில் உரல் இருந்துச்சுன்னா போட்டு லைட்டாக தட்டினீங்கனாவே உடஞ்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் நான் இப்போ தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் ஒரு 2 to 3 tablespoon oil add பண்ணிவிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க சுண்டைக்காயை ஃபுல்லாக உள்ளே ஆட் பண்ணுங்கள். இது இப்போ நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. ரொம்ப நேரம் வதக்குற மாதிரி இருக்கும். அப்போ தான் சுண்டைக்காயில் இருக்கிற இந்த ஈரம் எல்லாமே போயிட்டு நல்லா வர வரன்னு ஆகணும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் இருக்கிற விதையெல்லாம் அடி பிடிச்சதுன்னா ஒன்ஸ் எடுத்து வச்சுட்டு பேனை வாஷ் பண்ணிவிட்டு எகெயின் கூட வறுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். யூஸ்வலாக நம்ம ஊரில் இவ யாரா சுண்டக்காய் பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுண்டைக்காயை குறைச்சி எடை போட்டு வச்சுருக்கோங்க நம்ம. ஆனால் இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சால் ஆடி போயிடுவோம், அவ்வளோ இருக்குங்க. மெயின்லி இன்டைஜஷன், கான்ஸ்டிபேஷன் மாதிரியான வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு சூப்பரான சொல்யூஷன் கொடுக்கும். நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவல் ஜாஸ்தி பண்ணி அனீமியாவை கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் பிளட் சுகர் லெவல் சடனாக பீக் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணும். இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. பட் அதுக்குள்ளே நம்மளோட சுண்டைக்காய் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மொறு மொறு நல்லா வறுபட்டுருச்சு. வாங்க நம்ம சமையலை கண்டினியூ பண்ணுவோம். அடுத்து பேனில் 2 to 3 teaspoon oil சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா 25 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் உளுந்து பருப்பு, ஒரு 6 to 8 காய்ந்த மிளகாய் சேர்த்து வதக்கி விடுங்க. பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளோட உளுந்து பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து 2 கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்து 2 சின்ன பீஸ் பெருங்காயம், 1 ஸ்பூன் உப்பு, சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் ஒன்றாவே நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 to 3 minutes இதை நல்லா வதக்கி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் சுண்டைக்காயை மட்டும் ஃபர்ஸ்ட் மிக்சர் ஜாரில் போட்டு 4-5 சுற்று விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட மற்ற இன்க்ரீடியன்ஸையும் உள்ளே ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான சுண்டைக்காய் பொடி ரெடி. இதை நம்ம ரெகுலராக லஞ்சில் மற்ற டிஷ்ஷஸ் சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சுண்டைக்காய் பொடியை ஒயிட் ரைஸில் போட்டு கொஞ்சமாக நெய் ஆறு எண்ணெய் விட்டு பிசைஞ்சு 2-3 வாய் சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா உங்களோட லஞ்சை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டு பாருங்கள். வயிறு சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.